அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி ஒரே பிடிவாதமா இருக்காரு. நான் ஓபிஎஸ் சசிகலா ரெண்டு பேரையும் நான் கட்சியில சேர்க்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க, கட்சி ஒன்றுபடலை அப்படின்னா அம்மாவினோட ஆட்சியை கொண்டு வர முடியாது, திரும்பியும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு ஆஹ் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, ஓபிஎஸ் சசிகலா ரெண்டு பேரும் இல்லாட்ட என்ன பரவாயில்ல, முக்குலத்தோர் வாக்குகளை வாங்குறதுக்கு நமக்கு வந்து இரும்பு மனிதர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அந்த இரும்பு மனிதர்கள் யார் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, ஆர் பி உதயகுமார், இந்த மனிதர்கள் தான் இரும்பு மனிதர்களாமா. முக்குலத்தோர் வாக்குகளை அப்படியே அள்ளிட்டு வந்துருவாராமா, அதிமுக வெற்றி பெற்றுமா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வந்துருவாராம். என்ன ஒரு கனவு பாத்தீங்களா? ஆர் பி உதயகுமார் இப்படித்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தேனியிலையும் ராமநாதபுரத்திலையும் பொறுப்பாளராக போட்டாரு. முக்குலத்தோர்ல மிக செல்வாக்கான மனுஷன் ஆர் பி உதயகுமார்னு சொல்லி அந்த பொறுப்பை கொடுத்தாரு. கடைசியில என்ன ஆச்சு? தேனியில டெபாசிட் போச்சு, ராமநாதபுரத்துலயும் டெபாசிட் போச்சு. ரெட்டலைக்கு நின்றவர் துண்டக்கான துணைக்கானு சொல்லிட்டு ஓடியே போயிட்டாரு. முக்குலத்தோர் வாக்குகளை வாங்குறது அவ்வளவு ஒண்ணும் ஈஸி கிடையாது. மக்கள் வந்து ரொம்ப முட்டாள் ஒண்ணும் கிடையாது, யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுப்பான். முக்குலத்தோர் வந்து அதிமுகவுல இருக்கக்கூடாதுன்னே சொல்லி எடப்பாடி பழனிசாமி கங்கணம் கட்டி தானே வெளியேற்றினாரு எல்லாத்தையுமே. இந்த முதலமைச்சர் பதவியை கொடுத்த சசிகலா அவர்களே வந்து நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டவர் தான். ஒரு பிரஸ் மீட்ல கூட சொன்னாரு, எதையோ பார்த்து எதையோ குறைக்குது அப்படின்னு தான் சொன்னாரு. ரொம்ப அசிங்கமா பேசுற வார்த்தை தானே அது. அந்த மக்கள் மறப்பாங்களா? அதிமுகல ஒரு தலைமை இடத்துல இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் வந்து ஒத்துக்கிட்டாங்க, ஓபிஎஸ் வந்து கட்சிக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கட்சியை விட்டு நீக்கினாரு. இதெல்லாம் வந்து முக்குலத்தோர் மக்கள் மறப்பாங்களா? தென் மாவட்ட மக்களுக்கு அவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அப்படி செஞ்சுட்டு எப்படிங்க முக்குலத்தோர் மக்கள் அதிமுக ஓட்டு போடுவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு சும்மா ஒண்ணும் கிடையாது. தென் மாவட்ட மக்களை டோட்டலாவே பகைச்சிட்டாரு, துரோகம் பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு வன்னிய பெருமக்களுடைய ஓட்டு தேவைப்பட்டுச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கிறதுக்காக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்தாரு. அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க, இந்த ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கறது நல்லதில்ல, இப்போதைக்கு அதை கொடுக்காதீங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை பண்ணணும்னா நல்லா இருக்கும், இது நீதிமன்றம் போனாலும் வந்து நிலைக்காது, இது அவசர கதியில ஒரு மக்களை வந்து நம்ம ஏமாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு வன்னிய பெருமக்களே எடப்பாடி பழனிசாமி ஏமாத்திட்டாரு. ஏன்னா அவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக. இப்ப முக்குலத்தோர் வந்து அதிமுக வந்து ஓட்டு போடுவாங்க ஓட்டு போடுவாங்கன்னா எப்படி ஓட்டு போடுவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்க இருக்கிறவங்களும் மக்கள் தானே. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து கொங்கு மண்டலத்திலையும் நம்ம வந்து ஆஹ் இது வடக்குலையும் வந்து நம்ம ஓட்டுகளை வந்து அதிகமா வாங்கிடலாம், நம்ம ஜெயிச்சிடலாம், ஆட்சி அமைச்சிடலாம் அப்படிங்காரு. அதெல்லாம் அமைக்கவே முடியாது. முக்குலத்தோரை பகைச்சு அதிமுக வந்து எந்த காலத்திலும் ஆட்சி அமைக்க முடியாதுங்க. அம்மா இருந்த காலத்துல முக்குலத்தோர் வாக்குகளை அப்படியே அள்ளுனாங்க. திமுகவுக்கு கூட அந்த வாக்குகள் வந்து விழுகாது. திமுகவுக்கு விழுகக்கூடிய வாக்குகளை கூட அதிமுகவுக்கு கொண்டு வந்தாங்க அம்மா. அம்மா மாதிரியே இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அவர் சொல்றாரு, நான் வந்து ஆஹ் நூறு ஜெயலலிதாவுக்கு சமம் அப்படிங்கிறாரு. நூறு ஜெயலலிதாவா ஒரு பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்டேஜ் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி கிடையாது. இப்போ முக்குலத்தோருடைய வாக்குகளை கொண்டு வர்றதுக்கு ஒரு கங்கணம் கட்டி ஒவ்வொரு அமைப்புகளை கூப்பிட்டு வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துறாராமா. அவங்க எல்லாமே ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்களாமா, எப்ப ஒன்ன நம்பி நான் வர முடியாது, நீ ஏற்கனவே என் மக்களுக்கு ரொம்ப துரோகம் பண்ணிட்ட, நான் உங்களோட வந்து சேர்ந்தோம்னா என் மக்கள் என்னை செருப்பாலே அடிப்பான், அது எங்களுக்கு தேவையா, என்னென்ன துரோகம் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலே இருக்கு, அதப்புறம் சொல்லி சொல்லி எங்களை அடிப்பாங்க, இந்த சமாச்சாரத்துக்கு என் பக்கமே வராத அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப தென் மாவட்டம் டெல்டா மாவட்டம் அப்படின்னா ஓபிஎஸ் சசிகலா ரெண்டோருடைய ஆதரவாளர்கள் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஆஹ் வாக்கு வங்கி இருக்குது, அது எந்த காலத்திலும் மாற்ற முடியாது. அதிமுக ஒருங்கிணைஞ்சுன்னு வச்சுக்கீங்களேன், கண்டிப்பா அந்த வாக்குகள் எல்லாமே ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்துக்கே விடும். இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, இப்ப அந்த சின்ன சின்ன ஆட்கள்லாம் முக்குலத்தோர்ல இருக்காங்க இல்லையா, அந்த ராஜன் செல்லப்பா, அந்த ஆர் பி உதயகுமார், இந்த செல்லூர் ராஜு இவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்களை வச்சு நம்ம எப்படியாவது வந்து முக்குலத்தோர் வாக்குகளை திரட்டி கொண்டு வந்துடலாம் நினைக்காரு. அது முடியாத காரியம், அது எந்த காலத்துலயும் வந்து நடக்காது. முக்குலத்தோர் மக்கள்லாம் சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு ஆட்கு, அவங்கள்ட்ட போய் நீ ஓட்டு போடுங்கன்னு சொன்னோன்னா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அவன் எதிர்த்து கேள்வி கேட்பான். ஓபிஎஸ் என்ன பண்ணாரு, டிடிவி தினகரன் என்ன பண்ணாரு, சசிகலா என்ன பண்ணாரு, எல்லாரும் என்ன பண்ணாங்க? அவங்கள அந்த முக்குலத்தோரை மட்டும் அப்படியே வந்து அதிமுக வந்து ஓரம் கட்டிட்டு நீ வந்து தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டை இப்படி ஆட்களை மட்டும் உள்ள வச்சுட்டு நீ ஒரு அரசியல் பண்ணிட்டு ஒரு சாதி வளையத்துக்குள்ள அதிமுக கொண்டு போயிட்டு இருக்க, அப்ப நாங்க எப்படிப்பா உங்களுக்கு ஓட்டு போறோம்னு சொல்லி கேள்வி கேட்டா எடப்பாடி பழனிசாமி சொல்ல முடியுமா? இன்ன வரைக்குமே பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு தெளிவான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு பாத்தீங்களா? எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து வன்னிய பெருமக்களையும் ஏமாத்தி இங்க முக்குலத்தோரையும் பகைச்சு இன்னைக்கு அதிமுக படுகொலியில் தள்ளிட்டாரு தானே. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக படுகொலியில தள்ளிட்டாரு. அப்ப அவருக்கு எப்படி முக்குலத்தோர் மக்கள் ஓட்டு போடுவாங்க? முக்குலத்தோர் மக்கள் நம்புனா கைவிட மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்ச அப்படின்னா எந்த காலத்திலயும் மனசுல வச்சே செய்வாங்க. இப்ப புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது தனிச்சு போட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் மோடியா லேடியான்னு கேட்டாங்க, சொலைய அடிச்சாங்க. தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு தொகுதி அடிச்சாங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ப பதினாறுல நடந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா தனிச்சுதான் கலந்துட்டாங்க, வெற்றியை பெற்றாங்க. எப்படி? அவங்களுடைய ஆளுமை. ஆனா இவர்னால எடப்பாடி பழனிசாமி முடியுமா? இதுல வேற எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நான் ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிருவேன், உங்களுடைய வேலைகள் மட்டும் நீங்க பாருங்க அப்படிங்கிறாரு. என்னத்த பெரிய கூட்டணி அமைச்சிங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதையத்தான் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இதைத்தான் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லி என்ன புண்ணியம், செயல்பாடுகளுக்கு இல்லையே. ஆனா ஒன்னே நல்லா தெரியுதுங்க, எடப்பாடி பழனிசாமி திமுக என்ன சொல்லுதோ அப்படியே மனுஷன் கேட்கிறார். எடப்பாடி பழனிசாமி திமுகவும் கூட்டணி போட்டுதான் என்ன பண்றாங்க, இப்ப எல்லா வேலைகளுமே வந்து செய்யறாங்க. எடப்பாடி பழனிசாமி பிளவுபட்ட அதிமுகவுக்கு தலைமையா இருக்கிற வரைக்கும் திமுகவுக்கு லாபம், திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு லாபம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மேல பல வழக்குகள் இருக்கு, எதையுமே செய்யாம அப்படியே கிடக்குது. எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி வந்துட்டாருன்னா கண்டிப்பா அந்த வழக்குல பூரா தூசி தட்டி எடுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி எங்கே போவாரோ அங்கே போய் சேர்ந்துருவாரு. இதெல்லாம் ஏன் நமக்கு எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி திமுகவோடு ஒரு அனுசரணையோட நடந்துகிட்டு அதிமுகவை குழி தோண்டி புதைக்கிறாரு. ஓபிஎஸ் இல்லாம அதிமுகவை எந்த காலத்திலையும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறதா மக்களோட கருத்தாவும் இருக்கு, தொண்டர்களுடைய கருத்தா இருக்கும். முக்குலத்தோர் மக்கள் அதிமுகவோட முழுமையா நிராகரிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றி, வணக்கம்.